Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஐஸ்வர்யா டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் ஐஸ்வர்யா டெக்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப் தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிறுவர் சிறுமிகளுக்கு உண்டான ஆடைகள் எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே கிடைக்குங்க. ஜஸ்ட் ஃபிஃப்டீன் ருபீஸ், வெறும் பதினஞ்சு ரூபாயில உங்களுக்கு கலெக்ஷன் இருக்குங்க. பதினஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, எண்பது, நூறு, நூற்றி இருபது, நூற்றம்பதுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்பெஷலாக ஆடி ஆஃபரும் போயிட்டு இருக்குங்க. கவுனு, ஃப்ராக்னு சொல்லிட்டு இந்த கலெக்ஷன் எல்லாத்துக்குமே உங்களுக்கு காம்போசிட் ஆஃபரும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த மாதிரியான ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. மெயினாக வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்புங்க. வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற வியாபாரிகள் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்காங்க சரி, நீங்கள் ஈரோடு ஐஸ்வர்யா டெக்ஸ் நம்பி வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு மில் விலைக்கு எடுத்துகிட்டு போய் நீங்களும் விற்று பத்து ரூபா சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அதே மாதிரி ஐஸ்வர்யா டெக்ஸில் உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குங்க. கஸ்டமர் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். வர முடியாத கஸ்டமருக்கு கொரியர் அனுப்ப ரெடியாக இருக்காங்க. மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாம். அதனால் வியாபாரிகள் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி குட்டீஸ் கலெக்ஷன் மாதிரியே உங்களுக்கு டாப்ஸ் கலெக்ஷன் ஒரு தனி செக்ஷனாகவே இருக்குது. மிக பிரம்மாண்டமான முறையில் வச்சிருக்காங்க பாருங்க. டாப்ஸு, லெகின்ஸு, துப்பட்டா, பட்டியலா, சால்னு சொல்லிட்டு இதுக்குன்னே தனி செக்ஷன் இருக்குங்க. அதனால் வியாபாரிகளாம் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். அதனால் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஐஸ்வர்யா டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க ஐஸ்வர்யா டெக்ஸ் பார்த்துக்கிட்டா ரூட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தீங்கன்னாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பன்னீர்செல்வம் பார்க் ரவுண்டானா. அதிலிருந்து அப்படியே கோயம்புத்தூர் ரோட்லேயே வந்தீங்கன்னா பெரியமாரியம்மன் கோயில் வரும் பாருங்க. ஈரோட்டில் ஃபேமஸான கோயிலுங்க. பெரியமாரியம்மன் கோயிலிருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடி போய் ரைட் எடுக்கும்பொழுது இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா காமராஜர் வீதிங்க. காமராஜர் வீதியில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நடந்து போகிற தொலைவே போனீங்கன்னாவே கொஞ்சம் தூரம் போய் ஃபஸ்ட்டு ரைட் கட் பண்ணும்பொழுது அங்காளம்மன் கோயில் ஸ்ட்ரீட் வரும் பாருங்க. அதாவது பாருங்க, அங்காளம்மன் கோவிலே இருக்கும் பாருங்க. அங்காளம்மன் கோயிலிருந்து சும்மா நடந்து போகிற தொலைவிலே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னாவே ரைட் சைடு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஐஸ்வர்யா டெக்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருப்பாங்க. அதனால வியாபாரிங்களா உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஐஸ்வர்யா டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் மட்டுமே அவங்க இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். அக்கா வணக்கங்க்கா.
வணக்கங்க.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம ஷாப் நேம் வந்து ஐஸ்வர்யா டெக்ஸுங்க.
ஷாப் எங்கே இருக்குது?
ஷாப் வந்து ஈரோடுங்க. ஈரோட்லேருந்து பன்னீர்செல்வம் பார்க் வரணுங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பன்னீர்செல்வம் பார்க் வந்தீங்கன்னா அங்கேருந்து பெரிய மாரியம்மன் கோயிலுங்க. பெரிய மாரியம்மன் கோயில் ஆப்போசிட் காமராஜர் வீதி இருக்குதுங்க. காமராஜர் வீதி உள்ள வந்தீங்கன்னா அங்காளம்மன் கோயில், அங்காளம்மன் கோயில் ஒட்டி உள்ள வந்தீங்கன்னா என்எம்எஸ் காம்பவுண்டுங்க. ஐஸ்வர்யா டெக்ஸ், ஐஸ்வர்யா டாப் கலெக்ஷன் ரெண்டு கடை இருக்குதுங்க.
ஓகேங்கக்கா.
எந்த ரகம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. பார்ன் பேபி ஐட்டத்துலேருந்து இருபது வயசு பொண்ணுங்க வரைக்கும் இருக்குங்க. டாப் கலெக்ஷனு, பாய்ஸ் இது, கேர்ள்ஸ் இது எல்லாமே இருக்குதுங்க.
மினிமம் பர்ச்சேஸ்க்கா?
மினிமம் பர்ச்சேஸ் ஃபைவ் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க.
ஓகே, கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
கலெக்ஷன் பார்க்கலாங்க.
ஓகே அக்கா, ஃபர்ஸ்ட் கலெக்ஷனுங்க.
ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பார்ன் பேபி item தாங்க.
சரிங்கக்கா. ஸ்டார்டிங் ரேட்டுங்கக்கா?
ஸ்டார்டிங் பாஞ்சு ரூபாய்ங்க.
வெறும் பாஞ்சு ரூபா.
வெறும் பாஞ்சு ரூபா தான் பாருங்க. பார்ன் பேபி இது நல்லா சாஃப்ட் கிளாத் தாங்க.
சூப்பருங்கக்கா.
அடுத்தது வந்துங்க செட் ஐட்டங்க, முடி போடுற மாதிரிங்க.
சரிங்கக்கா.
இது இருபது ரூபாய்ங்க.
இருபது ரூபா.
இருபது ரூபாய்ங்க.
ஓகே
இதுலேயே வந்து பட்டன் போடுற டைப்புங்க, அது இருபது ரூபா.
ஓகேங்கக்கா.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே பார்ன் பேபி ஐட்டம் தாங்க.
அல்ல ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா முன்ன பண்ண அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. அஞ்சு அஞ்சு ரூபா தான் முன்ன பின்ன வருங்க.
எவ்வளோக்கு வைக்கலாங்க இதெல்லாம்?
இதெல்லாம் கொண்டு போனால் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க. மூணு பீஸ் நூறுரூவாய்க்கு விற்கலாம். அந்த மாதிரி வியாபாரப்படி எப்படி போகுதோ அப்படி விற்றுக்கலாங்க.
வியாபாரம் இருப்பும் தான்.
ஆமாங்க. பேக்கிங் வந்து பத்துங்க. அடுத்தது வந்து இருபத்தஞ்சு ரூபா கவுனுங்க இது.
அடுத்து இருபத்தஞ்சு ரூபா வேணுங்களா?
ஆமாம், இது இருபத்தஞ்சு ரூபாய்ங்க கவுனு.
இது எல்லாமே பான் பேபி எடுங்க.
சரிங்கக்கா.
பாஞ்சு ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சு ரூபாய்ங்க.
ஆனால் இதெல்லாம் கட்டுக்கிட்ட தான் கொடுப்பீங்க.
எல்லாமே கட் ஆகிட்டு இருந்தாங்க.
ஓகேங்க.
அடுத்தது பார்க்கலாம்.
ஆ நெக்ஸ்ட் கட்டு.
நெக்ஸ்ட் வந்துங்க முப்பத்தஞ்சு ரூபாய்ங்க ஸ்டார்டிங்.
சரிங்கக்கா.
ரெண்டு வயசு போடுற மாதிரி செட் ஆகிட்டேங்க. ரெண்டு வயசு போடுறது பாருங்க முப்பத்தஞ்சுங்க.
முப்பத்தஞ்சு ரூபா.
அதுக்கு அடுத்தது எல் வந்துங்க நாற்பது, எக்ஸ்எல் நாற்பத்தஞ்சுங்க, டூ எக்ஸ்எல் வந்து ஐம்பது, ட்ரிபிள் எக்ஸ்எல் வந்து ஐம்பத்தஞ்சுங்க. அப்படி சைஸ் வரையும் அஞ்சு அஞ்சு ரூபா ஏறுங்க.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
எல்லாம் ஹோல்சேல் தாங்க. கட்டுக்கு பத்து பீஸ் வருங்க பாருங்க. இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எலுங்க ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க.
ஓகேங்கக்கா. நல்ல லாபம் இருக்கு ஏங்கக்கா?
அது ஆமாங்க, லாபம் நல்லா பார்க்கலாங்க. இதெல்லாம் அப்படி அப்படியே டபுளாக லாபம் வைக்கலாங்க. இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்தாலும் அது பத்தாயிரம் ரூபாய் வந்துருங்க.
ஓகே
ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய் லாபம் பார்க்கலாங்க. அந்த மாதிரி ஐட்டம் தாங்க. கட்டுக்கு பத்து பீஸுங்க, பத்து கலர் வந்துடும்.
ஓகே.
இல்லை நெக்ஸ்ட் வந்துங்க முப்பது ரூபாய்ங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
ரெண்டு வயசு போடுறதுங்க பாருங்க.
சரிங்கக்கா.
ஒரு வயசு ரெண்டு வயசு போடுறதாங்க. வெறும் முப்பது ரூபாய்ங்க. ஆஃபர் ரேட்டுங்க இதெல்லாம் முப்பது ரூபாய்ங்க.
முப்பது ரூபா தான்.
லைனிங்கோடு இருக்குதுங்க.
சூப்பருங்க.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் பாருங்க.
நல்ல ரேட்டு விற்கலாங்க்கா.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க. நூறுரூவாய்க்கு விற்கலாங்க. நான் முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் நூறுரூவாய்க்கு விற்கலாங்க. பாருங்க மாடல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலுங்க.
அருமையான லாபம்.
கடைக்கு நேராக வாங்க. ஐஸ்வர்யா டெக்ஸ்க்கு மாடல் ஏகப்பட்டது இருக்குது. இதுலாம் வந்தீங்கன்னா எத்தனை கலெக்ஷன் வேணாலும். இது பாருங்க நாற்பத்தஞ்சு ரூபா.
அப்பா சூப்பருங்கக்கா.
அடுக்கு கவுனு நாற்பத்தஞ்சு ரூபா லைனிங்கோடங்க.
லைனிங்கோட
ஆமாங்க, லைனிங்கோட. இதெல்லாம் மூணு வயசு போடலாங்க. பாருங்க நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்த ஒரு எல்லாம் அள்ளிட்டு போயிடலாங்க.
அக்கா அள்ளிட்டு போகலாங்க்கா வந்தா.
ஆடி ஆஃபருங்க இதெல்லாமே.
Aadi offer மலை தான்.
ஆமாங்க, ஆஃபர் ரேட்டுங்க எல்லாமே.
ஐஸ்வர்யா டெக்ஸு.
ஐஸ்வர்யா டெக்ஸ் வந்தீங்கன்னா எல்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்குது, பார்க்கலாங்க.
ஓகேங்கக்கா. ஓகே.
எந்த விலைக்கு வேணாலும். அடுத்தது பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட்டு காட்டு.
நெக்ஸ்ட் அறுபது ரூபா இங்கே ஒன்று.
வெறும் அறுபது ரூபா.
வெறும் அறுபது ரூபா பாருங்க.
சூப்பருங்கக்கா.
பட்டு கவுனுங்க இது எல்லாமே அறுபது ரூபா தான் பாருங்க. இந்த ஐட்டம் எல்லாம் கிராண்டாக இருக்குங்க.
கிராண்டாக இருக்குங்கக்கா.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலருங்க. இன்னும் கலெக்ஷன் நிறையா இருக்குதுங்க. இதெல்லாம் பாருங்க எழுபது ரூபா பட்டு கவுனு.
வெறும் எழுபது ரூபா.
ஆமாங்க, வெறும் எழுபது ரூபா தாங்க. மூணு வயசு நாலு வயசு தாராளமாக போடலாங்க.
சூப்பருங்க.
பாருங்க சாம்பிள் தான் காமிக்கிறேங்க உங்களுக்கு.
இதெல்லாம் சாம்பிள் தான்.
கட்டு உடைக்காம கட்டுக்கு ஆறு பீஸ் வருங்க.
ஓகேங்கக்கா.
கட்டு கட்டாக எடுத்துக்கலாங்க எந்த மாடல் வேணாலும்.
ஓகே.
அடுத்தது பாருங்க எண்பது ரூபா பாருங்க.
பா பரவாயில்லைங்கக்கா. எண்பது ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு?
எண்பது ரூபாய்க்கு அஞ்சு வயசு நாலு வயசு போதுங்க.
எவ்வளோக்கு விற்கலாம்
எண்பது ரூபாய்ங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு வைங்க, இல்லை இரநூறுவாய்க்கு கூட விற்கலாங்க தாராளமாக.
அக்கா? அருமையான லாபம்க்கா.
நல்ல லாபம் கிடைக்கும். பெரிய சைஸுங்க இது. இது பாருங்க எவ்வளோ பெருசுங்க.
ஓ இது ஜம்முன்னு இருக்கு.
ஆறு வயசு போடலாங்க. எல்லாமே எண்பது ரூபா தாங்க.
இது எண்பதா? பரவாயில்லைங்களே.
எல்லாம் ஆடி ஆஃபர் ரேட்டுங்க. ஆடி ஆஃபர் ரேட் போட்டுட்டு இருக்கிறேன்.
ஓ இதெல்லாம் ஒரு செட் செட்டாக வந்துருமாங்க்கா?
ஆமாங்க ஆமாங்க.
சூப்பருங்கக்கா.
இதெல்லாமே எல்லா சைஸும் பார்த்துக்கலாங்க. அடுத்தது பார்க்கலாம்.
ஓகே. நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட் வந்து நூறுரூவாய்ங்க.
நூறுரூபா.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுங்க. பாருங்க நூறுரூவாய்க்கு மூணு வயசு போடுறதாங்க.
சரிங்கக்கா. கிராண்டாக இருக்குது பாருங்க.
கிராண்டாக இருக்குங்க. இதெல்லாம் மூணு வயசுக்கு போடுறதாங்க. நூறு நூறுரூவா பாருங்க மாடல்.
வெறும் நூறுரூபா.
வெறும் நூறுரூவாய்ங்க ஒவ்வொன்றும்.
ஓகே.
கலெக்ஷன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க நூறுரூவாய்க்கு.
வீடியோ சொல்கிற ரேட்டும் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், வீடியோ சொல்கிற ரேட்டாக தாங்க பில்லும் போடுறோம். நேராக வாங்க, இதே ரேட்டு தாங்க.
சரிங்கக்கா.
நூறுரூவாய்க்கு வருங்க. நாலு வயசு போடலாம். காட்டன் ஃப்ராக் வருங்க. எவ்வளோ அகலமாக அம்பர்லா கட்டு மாதிரி நல்லா இருக்குங்க.
அருமையாக இருக்கு. நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க்கா.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே நல்லா இருக்கு.
ஓகேங்கக்கா. கிராண்டாக இருக்குது பாருங்க.
நூறுரூவா தாங்க. வெறும் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு தான் தரேன் பாருங்க. ஐஸ்வர்யா டெக்ஸ் வந்தீங்கன்னா ரேட்டே சீப்பு தான். ஆடி ஆஃபர் ரேட் போட்டுட்டு இருக்கிறாங்க.
Aadi offer அதிரடி விலையில்.
ஆஃபர் ஆமாங்க, அதிரடி ஆஃபரில் தான் ஆஃபர் ரேட்டுங்க.
சூப்பருங்கக்கா.
இதெல்லாமே நூறுரூவா தாங்க. நீ அடுத்தது நூற்றி முப்பதில் பார்க்கலாங்க.
ஓகே ஓகே.
நெக்ஸ்ட் வந்து நூற்றி முப்பதுங்க.
நூற்றி முப்பது ரூபா.
பாருங்க, இது மூணு வயசு நாலு வயசு போடுறதாங்க.
சரிங்கக்கா.
இருபது டு இருபத்தி நாலுங்க. நூற்றி முப்பது ரூபாய்ங்க. மூணு சைஸ் கலந்து வந்துருங்க இதில்.
கிராண்டாக இருக்குங்கக்கா.
ஆமாங்க. இது வந்து பாருங்க மூணு வயசு போடுறதா. எல்லாமே பஃபி பர்த்டேக்கெல்லாம் போடுற மாதிரி தாங்க. நல்லா கிராண்டாக இருக்குங்க, பஃபியாக இருக்குங்க.
பஃபியா. சூப்பருங்கக்கா.
இது நூற்றி முப்பது தாங்க. ரேட்டெல்லாம் ரொம்ப சீப் அண்ட் ரெஸ்ட்டுங்க.
ஓகேங்கக்கா.
ரொம்ப ஆஃபர் ரேட்டுக்கு தந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ஐஸ் ரேட்டுக்கு கண்டிப்பாக வாங்க.
பா அக்கா இதெல்லாம் இரநூறுவாய்க்கு மேலே விற்கலாம் மாட்டேங்கக்கா.
நூற்றி முப்பது ரூபாய்ங்க. ஆமாங்க, இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க தாராளமாக. இது எல்லாமே கலெக்ஷன் ஒவ்வொன்றும் அப்படி ஒவ்வொரு மாடல் இருக்கு பாரு.
இரநூத்தம்பது ரூபா.
ரேட் எப்படி விற்கலாங்கிறது கேட்டு தான் போகிறாங்க எல்லாருமே.
ஆனால் தொழில் நட்டம் வராது ஏங்கா?
நட்டமெல்லாம் வராதுங்க. ஐயாயிரம் போட்டு ஐயாயிரம் ரூபா லாபம் எடுக்கலாங்க. போடலாம். ஒரு அஞ்சு வயசு ஏழு வயசு வரைக்கும் போடலாங்க.
இது எவ்வளோங்கக்கா?
நூற்றி முப்பது தாங்க எல்லாமே, எல்லாமே நூற்றி முப்பது தாங்கண்ணா.
இது நூற்றி முப்பதா? அருமையாக இருக்குதுங்க. இருக்குங்கக்கா,
உங்களுக்கு கிராண்டா வெஸ்டர்ன் டைப் இதெல்லாம் ஒன்றுங்க. அஞ்சு வயசு நாலு வயசு போடுறதே நூற்றி முப்பது தான் போட்டிருக்கோம்.
அருமையாக இருக்குது பாருங்க.
ஆமாங்க ஆமாங்க.
மேனுஃபேக்சரேட்.
இது வரைக்கும் டாப் கலெக்ஷன் மாதிரிங்க.
ஓகே,
இந்த கோட்டு வந்து தனியாக கழட்டிக்கலாம். எல்லாமே வியாபாரத்துக்கு தாங்க. இது வந்து டாப் மிடி பாருங்க, ஜீன்ஸ் மிடி நூற்றி முப்பது ரூபாய்ங்க.
சரி, ஓகேங்கக்கா.
இதெல்லாம் வெஸ்டர்னுங்க. பாபி கேல் கவுனோட குட்டீஸ் போடுறது நூற்றி முப்பது ரூபாய்ங்க.
அட்டகாசமாக இருக்குது.
நிறையா கலெக்ஷன் இருக்குது, பார்க்கலாம்.
நேரில் வரணுங்களா?
நேரில் வந்தீங்கன்னா கலெக்ஷன் பார்க்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நெக்ஸ்ட் நூற்றி ஐம்பதுங்க.
நூற்றம்பது ரூபா.
பிளாசா செட்டு பாருங்க, நாலு வயசு போடுறதுங்க.
ஓ, அருமையாக இருக்கு. குழந்தைங்களுக்கு வந்துருச்சு இப்போ.
பிளாசா செட். ஆமாங்க, எல்லாமே பேபி செட்டு தாங்க. எல்லாமே நாலு வயசுங்க.
சூப்பருங்கக்கா.
கிட்ஸு தாங்க எல்லாமே. பாருங்க, இதெல்லாமே லெகினோடய வருதுங்க.
சரிங்கக்கா,
நூற்றி ஐம்பது தாங்க இதெல்லாமே.
கிராண்டாக இருக்குது.
ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் தாங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு பாருங்க.
இது ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
ஆமாங்க, நல்லா அடுக்கு கவுனு ஃபேன்சியாக இருக்குது, எல்லா ரகமும் இருக்குங்க.
நூற்றம்பது.
நூற்றி ஐம்பதுக்கு முந்நூறுரூவாய்க்கு விற்கலாங்க தாராளமாக.
சூப்பருங்கக்கா. சரிங்கக்கா, சூப்பருங்கக்கா.
சுருக்கு கவுனு, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு எல்லா ஒர்க்கும் அந்த மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, பாபி கேல் கவுனாட்டு சூப்பராக இருக்கும் குட்டீஸ் போடுறதுக்குங்க, புசு புசுன்னு.
அட்டகாசமாக இருக்குது.
இது சாரி கவுனுங்க, நூற்றம்பது தாங்க.
சூப்பராக இருக்குது.
நெக்ஸ்ட் வந்துங்க இது இரநூறுவாய்ங்க மிடி, இரநூறுவாய்ங்க.
இரநூறு ரூபாயில்.
பாப்கார்ன் மிடிங்க.
ஓகேங்கக்கா.
இது வந்து இருபத்தாறு டு முப்பது இரநூறுங்க, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு இரநூத்தி இருபது, இருபது ரூபா அதிகம் வருங்க.
இல்லை புது மாடலு.
புது மாடலுங்க. அதெல்லாம் வெஸ்டர்ன் டைப் கலெக்ஷனுங்க. இதெல்லாமே இப்போ வந்த நியூ கலெக்ஷன் தாங்க.
ஓகேங்கக்கா, சூப்பருங்கக்கா.
இதெல்லாமே ஆஃபர் ரேட்டுக்கு தந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நானூறுரூவா முந்நூறுவாய்க்கு விற்கலாங்க அந்த மாதிரி ரேட்டுங்க.
ஓகே,
இது அதே மாதிரி தான் மிடிங்க. இது வந்து த்ரீ டிங்க மாடல்.
இது சூப்பராக இருக்குது பாருங்க.
இது வந்து நூற்றி எண்பதுங்க, நூற்றி எண்பதுங்க.
இது நூற்றி ஐம்பதா? பரவாயில்லைங்களே.
இதில் ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு தாங்க.
இதில் ஒரு ஓகே ஓகே.
ஆஃபர் ரேட் கொடுத்துட்டு இருக்கிறேன். இது டாப் கலெக்ஷனுங்க. அம்மாலாம் போடுற மாதிரியே குட்டீஸுங்களுக்கு டாப் கலெக்ஷனுங்க இது அந்த மாதிரி வந்திருக்குது.
ஓ, அப்படியே அருமையாக இருக்குது.
இது இரநூறுவா தாங்க, இரநூறுங்க.
இரநூறுவா.
நல்லா மேட்சாக போடுறாங்க இல்லைங்க, அந்த மாதிரிங்க.
ஆமாங்க்கா.
இது பாருங்க, வெஸ்டர்ன் டைப் கிளாத் நல்லா இருக்குங்க. குத்தாது, நல்லா சாஃப்ட் கிளாத்து தாங்க.
ஜிகு ஜிகுன்னு இருக்குதுங்கக்கா.
ஆமாங்க, நல்லா இருக்குங்க மாடலாக.
இல்லைங்க.
அடுத்து வந்து ஆஃபருங்க.
சரிங்கக்கா.
இது வந்து காம்போ ஆஃபர் மாதிரிங்க போட்டிருக்கேன் பாருங்க.
காம்போ செட் ஆஃபர் எப்படிங்கக்கா?
இது வந்து இருபதுலேருந்துங்க முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒரே ரேட்டு தாங்க.
இருபது முப்பத்தி ரெண்டுனா சைஸுங்களா?
நூற்றி நாற்பது ரூபாய்ங்க. ஆமாம், சைஸு இருபத்தாறு இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வந்து நூற்றி நாற்பது ரூபாய்க்கு தரேங்க.
ஓகேங்கக்கா. காட்டுங்க அப்படியே. எத்தனை வயசுக்குள்ளுங்க போடலாம்?
இதெல்லாம் எட்டு வயசு ஒம்பது வயசு பத்து வயசு வரைக்கும் போடலாங்க.
இப்போ எது எடுத்தாலும் நூற்றி நாற்பதா?
நூற்றி நாற்பதுங்க ஆஃபர் ரேட்டு.
ஆஃபர், ஆடி ஆஃபர்.
கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்க. ஆடி ஆஃபர், இது காம்போ ஆஃபர். ஆடி ஆடி காம்போ ஆஃபர் போட்டிருக்கேன் பாருங்க.
சூப்பருங்கக்கா.
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க.
ஜம்முன்னு இருக்கு.
இங்கே பாருங்க, இருபத்தாறு இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டுங்க ஆஃபருங்க.
சரிங்கக்கா. ஆஃபர்.
நூற்றி நாற்பது ரூபாய்ங்க.
இது நூற்றி நாற்பதா?
நூற்றி நாற்பதுங்க ஆவரேஜ் ரேட் நூற்றி நாற்பது ரூபாய்ங்க. யாரும் தர மாட்டாங்க இந்த ரேட்டுக்கு.
சூப்பருங்கக்கா. ஏக்கா இதெல்லாம் ஐநூறு விற்கலாங்க்கா.
ஆமாங்க, நூற்றி நாற்பது ரூபாய்க்கு தர பாருங்க.
அருமையாக இருக்குது.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலுங்க.
இப்போ இதெல்லாம் கோட் மாடலு அருமையாக இருக்குது.
ஆமாங்க, மாடல் வந்து முப்பது மாடலுக்கு மேலே இருக்குதுங்க. கண்டிப்பாக ஐஸ்வர்யா டெக்ஸ் வாங்க, காம்போ ஆஃபரில் வந்து அள்ளிட்டு போகலாம்.
ஏக்கா இப்போ எடுத்து ஒரு தீபாவளிக்கு விற்றுக்கலாம்.
இருபத்தாறுலேருந்து ஆமாங்க, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வரைக்கும் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க ஓகேங்கக்கா.
இருபத்தாறு டு முப்பது, இருபது டு முப்பது, இருபதுலேருந்து எடுத்துக்கலாங்க.
சரிங்கக்கா.
எல்லாம் ஸ்டார்டிங் எல்லாமே கட்டு தாங்க.
சீப் ரேட்னா ஐஸ்வர்யா டெக்ஸ் தான்.
ஐஸ்வர்யா டெக்ஸ் தாங்க.
ஓகேங்கக்கா. அருமையாக இருக்கு.
பாருங்க மாடல் பாருங்க, கோட்டு மாடல் எந்தெந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஜம்முன்னு இருக்குங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்புங்க. ஒவ்வொரு மாடலும் உங்களுக்கு நாங்கள் இதுலேருந்து வச்சு விட்ருவோம்.
ஓகேங்கக்கா.
இருபதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வைப்போம், இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வச்சு விட்றோம்.
சரிங்கக்கா.
பாருங்க இந்த மாடல்லாம் அதுதான். நூற்றி நாற்பது ரூபாய்ங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
இதெல்லாம் காம்போ ஆஃபருங்க.
சரிங்கக்கா.
அது மிஸ் பண்ணிடாதீங்க காம்போ ஆஃபரை. கண்டிப்பாக வந்தீங்கன்னா ஆடி ஆஃபருக்கு அள்ளிட்டு போகலாம். எல்லா கலெக்ஷன் இருக்குது பாருங்க. முப்பத்தி நாலு வரைக்கும் பத்து வயசு பிள்ளைங்க, எட்டு வயசு பிள்ளைங்க, ஒம்பது வயசு பிள்ளைங்க எல்லாமே போடலாம். ஆறு வயசு ஏழு வயசு. இது வந்து காம்போ ஆஃபருங்க, தனியாக தரமாட்டேங்க.
ஓகேங்கக்கா. செட்ஸ்
நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வந்து காம்போ ஆஃபர்.
ஆனால் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணுங்கக்கா
ஆமாங்க, ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணுங்க வந்து ஐஸ்வர்யா டெக்ஸுங்க.
ஐஸ்வர்யா டெக்ஸில். சூப்பருங்கக்கா.
பாருங்க மாடல் ஏகப்பட்ட மாடல் காமிக்கிறேன் பாருங்க. காம்போ ஆஃபருக்கு மிஸ் பண்ணாமல் பாருங்க. காட்டன் ஐட்டம் எல்லாமே இருக்குதுங்க.
ஓகேங்கக்கா.
இருபதுலேருந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலுக்கு ஆஃபர் ஐட்டங்க. கண்டிப்பாக வாங்க.
ஆடி ஆஃபரில்.
ஆமாங்க, காம்போ ஆடி ஆஃபர் இது வந்துங்க.
ஓகே
கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்க, ஆஃபர் பார்க்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஓகேங்க, ஆ போகலாங்க. நூற்றி அறுபதுங்க.
அடுத்து நூற்றி அறுபதாங்களா?
ஆமாங்க, ஸ்டார்டிங் இருபத்தாறு முப்பது நூற்றி அறுபதுங்க. முப்பத்தி ரெண்டு வந்து நூற்றி எண்பது, எக்ஸ்எல் இரநூறு.
சரிங்கக்கா.
மூணு சைஸ் வருங்க.
சரிங்கக்கா.
சைஸுக்கு இருபது ரூபா அதிகங்க. நூற்றி அறுபது, நூற்றி எண்பது, இரநூறுங்க.
சூப்பருங்கக்கா.
இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்துங்க ஸ்டார்டிங்.
வெறும் இரநூத்தி பத்து ரூபா.
இரநூத்தி பத்து ரூபாய்ங்க ஸ்டார்டிங்.
சூப்பருங்கக்கா.
இருபத்தாறு டு முப்பதுங்க. அதுக்கு அடுத்து முப்பது ரூபா அதிகங்க. இரநூத்தி நாற்பது, இரநூத்தம்பது அப்படி வருங்க.
சரிங்கக்கா.
இதெல்லாமே இதெல்லாம் ரேட் வச்சுங்க. ஃபேன்சி கவுனுங்க. இந்த வருங்க சாரி கவுன்.
நல்லா ஃபேன்சியாக இருக்கும்.
ஆமாங்க, இரநூத்தி பத்து, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி அறுபது அந்த மாதிரி வருங்க.
ஓகேங்கக்கா. கிராண்டாக இருக்குது.
எல்லாமே கிராண்டாக இருக்கிற ரேட்டம் தாங்க.
சரிங்கக்கா.
எல்லாமே ஆஃபர் ரேட்டுக்கு தான் போட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்க.
ஆடி ஆஃபரில்.
ஆடி ஆஃபரில் போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இரநூத்தி பத்து, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி அறுபது பாருங்க.
சரிங்கக்கா.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் பாருங்க.
இல்லை கிட்ஸ் கலெக்ஷன்.
ரெட் கலெக்ஷன் தாங்க எல்லாம்.
ஓகேங்கக்கா.
எட்டு வயசு பத்து வயசு அந்த மாதிரி போடுறது. இது நெட்டுங்க.
இது எவ்வளோங்கக்கா?
நெட்டு இரநூத்தி இருபது தாங்க. இவ்வளோ பெரிய சைஸு இரநூத்தி இருபது தாங்க நெட்டு.
டூ டுவெண்ட்டி. ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது வருங்க. இது அதே மாதிரி தாங்க, நெட்டு தாங்க.
சரிங்கக்கா.
இரநூத்தி முப்பதுங்க.
வெறும் இரநூத்தி முப்பது ரூபா.
ஆமாங்க, எல்லாம் ஆஃபர் ரேட் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றதே ரேட்டு ஆஃபர் ரேட் எல்லாமே.
ஓ சூப் ஆஃபர் ரேட்டு தான். சூப்பருங்கக்கா.
ஒரு த்ரெட்டை பணம் கொடுக்கறது பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தா ஆயிரம் ரூபா தரங்கிறதெல்லாம் இல்லைங்க. ரேட்டே ஆஃபர் ரேட்டு. நீங்கள் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சம்.
ரேட்டு
அந்த மாதிரி ரேட்டு உங்களுக்கு.
ரேட்டு ஆஃபர் தான்.
ஆமாங்க, அந்த மாதிரி பாருங்க.
சரிங்கக்கா.
இதெல்லாம் பாருங்க, இரநூத்தி முப்பது ரூபா தான் பாருங்க.
சூப்பராக இருக்குது. கிராண்டாக இருக்குங்க.
கிராண்டாக இருக்கும். சைஸ் நல்லா இருபத்தாறு இருபத்தெட்டு முப்பதாங்க பெருசாக வருங்க.
சரிங்கக்கா.
இந்த கவுனில் லாங் கவுன் பாருங்க, இரநூறுவாய்ங்க.
ஓ லாங் வெறும் இரநூறு.
வெறும் இரநூறுங்க.
சூப்பருங்கக்கா.
இரநூறு நூற்றி ஐம்பது ரெண்டு சைஸ் இருக்குதுங்க.
சரிங்கக்கா.
பாருங்க, இது இரநூத்தி முப்பது தாங்க.
இது ரேட்டு பரவாயில்லைங்க.
ஆமாங்க, இரநூத்தி முப்பது ரூபாய்ங்க.
ம் பரவாயில்லைங்கக்கா.
சீப் அண்ட் பெஸ்ட் ரேட் போடுறாங்க. எல்லாம் ஆடி ஆஃபர் ரேட்டுங்க. எல்லாம் கண்டிப்பாக வாங்க.
ஓகேங்கக்கா.
ஆஃபரில் ஒரு ஆள் அள்ளிட்டு போயிடலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இரநூறுவாய்ங்க. டாப் கலெக்ஷன் பாருங்க.
சரிங்கக்கா. இனி வேறு டாப் கலெக்ஷனுங்களா?
ம், டாப் கலெக்ஷன் இதெல்லாமே இரநூறுவாய்ங்க.
ஓகேங்கக்கா. சூப்பருங்கக்கா.
நியூ மாடல் தாங்க. செப்பரேட் கோட்டு தாங்க இது. கோட்டு கழட்டி மாட்டிக்கிற மாதிரி தாங்க.
ஓகேங்கக்கா. கோட் மாடல்.
ஆமாங்க, கோட்டு மாடலுங்க பாருங்க.
ஓகே. சரிங்கக்கா.
இது வந்து வெஸ்டர்ன் டைப்புங்க.
சரிங்கக்கா.
இரநூறுவாய்ங்க.
இது இரநூறு தானா?
இரநூறு தாங்க.
பரவாயில்லைங்களே.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு தாங்க எல்லாமே.
ம்
இது வந்து நைரா கட்டு பாருங்க.
நைரா கட்டு.
அது இரநூறுவா தான்.
இது இரநூறு தான்.
நைரா கட்டு இரநூறுவா தான் உங்களுக்கு டாப்.
பா, நல்லா பெரிய பொண்ணுங்க போடுறது.
ஆமாங்க, பெரிய பொண்ணுங்க போடுறதாங்க இதெல்லாம் பாருங்க.
சூப்பருங்கக்கா.
அது லாங் கவுனுங்க. இது இரநூறுவா தான்.
ஓ இது இரநூறு.
கை உள்ளேயே வந்துருங்க.
சரிங்கக்கா.
இது நெட் கவுனுங்க.
சரிங்கக்கா.
இது இரநூறு தாங்க.
சூப்பருங்க. இது இரநூறுவா.
பாருங்க, நெட் கவுன் இரநூறுவாய்ங்க. பாஞ்சு வயசு தாராளமாக போடலாங்க. இந்த மாதிரி இரநூறுவாய்க்கு நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க.
ஓகே. சரிங்கக்கா.
எல்லாம் ஆஃபர் ரேட்டில் தான் ஓடுது வருங்க.
ஆடி ஆஃபரில்.
ஆடி ஆஃபருக்கு இது வந்து இது வந்து த்ரீ டி கவுனுங்க. நல்லா லாங்கு இரநூத்தி முப்பது ரூபாய்ங்க.
சரிங்க.
பெரிய பொண்ணுங்க போடுறது.
டூ டூ தேர்ட்டி.
ஆ இரநூ ஆ குவாலிட்டி பண்ண லைனிங் இருக்குது.
குவாலிட்டி பக்காவாக இருக்குக்கா?
மூணு லைனிங் இருக்குதுங்க உள்ள பாருங்க.
ஓ சூப்பருங்க.
லைனிங்கோடயே வந்துடும். கை இருக்குங்க.
சூப்பருங்கக்கா.
எல்லாமே ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. இரநூறு, இரநூத்தி முப்பது, இரநூத்தி இருபது அந்த மாதிரி தாங்க.
சரிங்கக்கா.
நீ அடுத்தது பாருங்க, இரநூத்தி இருபது ரூபாய்ங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க. Two twenty
ஆமாங்க, ரேட்டெல்லாம் இப்போ வந்து ஆஃபர் ரேட் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இரநூத்தி இருபதுங்க.
Aadi offer.
ஆமாங்க, இதெல்லாம் வந்து இரநூத்தி இருபதுங்க.
சரிங்கக்கா.
பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷனுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. எது எது வேணுங்கிறத, எந்த மாடல் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா எல்லாம் போட்டு விட்ருவாங்க.
சரிங்கக்கா.
இரநூத்தி இருபது தாங்க.
டூ டுவெண்ட்டி.
டூ டுவெண்ட்டி தாங்க. எந்த மாடல் எடுத்தாலும் இது டூ டுவெண்ட்டி தாங்க.
சூப்பருங்கக்கா. கிராண்டாக இருக்குது.
பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலுங்க. பாருங்க, அது கையெல்லாம் நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும் சிரியாட்டை.
சூப்பருங்கக்கா.
இது ஒரு மாடல் சுருக்கு கவுன். நல்லா பாஞ்சு வயசு பதினேழு வயசு நீட்டாக போகலாங்க. வெஸ்டர்ன் டைப்புங்க எல்லாமே. வெஸ்டர்ன் லாங் கவுன் தாங்க.
சூப்பருங்கக்கா.
கை மாடல் மாடலாக வருங்க எல்லாமே. இது பாருங்க, லாங்லேயே காட்டனுங்க.
ஓ,
பாருங்க, காலர் வச்ச மாதிரி நல்லா வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
அருமையாக இருக்குங்க.
இரநூத்தி இருபது ரூபாய்ங்க.
ம்,
இது கோட்டு மாதிரி மாடலுங்க. இது இரநூத்தி இருபது தாங்க.
பரவாயில்லைங்க. ரேட்டு சீப்பாக இருக்குது.
எல்லாம் ஆஃபர் ரேட்டுங்க. ஆஃபர் ரேட்டுக்கு நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறேங்க.
சரிங்கக்கா. யூஸ் பண்ணிக்கலாங்கிறீங்க.
ஆமாங்க, யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இரநூத்தி இருபது ரூபாய்க்கு.
ம், கிராண்டாக இருக்குங்க. சரிங்க.
நிறைய இன்னும் கடைக்கு வாங்க, இன்னும் கலெக்ஷன் அதிகமாக இருக்குது. எது வேணாலும் எடுத்துக்கலாம் மாடல் பார்த்து.
பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, வெஸ்டர்ன் லாங்கு பாருங்க, இரநூத்தம்பது தாங்க.
ஓகேங்கக்கா. சரிங்கக்கா. வெறும் இரநூத்தம்பது ரூபா.
வெறும் இரநூத்தம்பது ரூபாய்ங்க.
ஓகேங்கக்கா.
குவாலிட்டியாக இருக்குங்க. கிளாத்தெல்லாம் நல்லா இருக்குங்க. லைனிங்கோட வருங்க உங்களுக்கு. எல்லாம் ஃபேன்சி கை தாங்க.
ஓகே.
இரநூத்தம்பதுங்க. இப்போ காமிக்கிறது எல்லாமே இரநூத்தம்பது தாங்க. பாருங்க, ஆஃபர் ரேட் பாருங்க.
ஆஃப் ரேட்டு.
கிளாத்து மாடல் மாடலாக வருது பாருங்க. ஒவ்வொரு ஐட்டம் ஒவ்வொரு மாடல் உங்களுக்கு.
கிராண்டாக இருக்குங்கக்கா.
நல்லா லாங்காக இருக்குது. கை வந்து நல்லா வித்தியாசமாக இருக்கு பாருங்க. த்ரீ ஃபோர்த் கையாட்டம் நல்லா லாங்காக வருங்க.
சூப்பருங்கக்கா.
இரநூத்தம்பது ரூபாய்ங்க. கிளாத்து நல்லா இருக்குங்க. ஹெவி கிளாத் தான். எல்லாமே மாடல் தாங்க. மாடல் காமிக்கிறக்கோசரமே உங்களுக்கு ஒவ்வொரு மாடலுக்கு ஒவ்வொரு பீஸ் போட்டு காமிச்சிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு.
சாம்பிள் மட்டும் தான்.
சாம்பிள் தாங்க.
ஓகேங்கக்கா.
பாருங்க, ஆலியா கட்டு மாதிரி அது பாருங்க.
ஓ, இதுவும் கிராண்டாக இருக்குது.
ஆலியா கட்டு டாப்பே பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆலியா கட் அருமையாக இருக்குங்கக்கா.
ஆமாங்க, கிளாத்தெல்லாம் சிந்தடிக் இருக்குது உங்களுக்கு, காட்டன் இருக்குது, எல்லா கிளாத்துமே இருக்கும் உங்களுக்கு வெஸ்டர்னில்.
ஓகேங்கக்கா.
எல்லா ஐட்டமும் இருக்கு பாருங்க. கோட்டு மாடலு எல்லாமே இரநூத்தம்பது தாங்க.
Two fifty.
Two ஃபிஃப்டிங்க. காலர் வச்சது வைக்காது வித் எப்படி எப்படி மாடல் வேணுமோ அந்த மாதிரி பார்த்துக்கலாங்க.
ஓகேங்க. ஒரு முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாய்க்கு விற்கலாம்.
ஆமாங்க, விற்கலாங்க.
ஓகேங்கக்கா.
நானூறு நானூறுரூவாய்க்கு வைங்க. முந்நூற்றம்பது நூறுரூவா பீஸு கிடைக்கும், இரநூறுவா கிடைக்கும், விற்கலாங்க. இதெல்லாம் லாங்கு பாருங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஃபேன்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆமாங்க, லாங்கு த்ரீ ஃபோர்த்து கை பாருங்க.
சரிங்கக்கா.
காட்டன் பாருங்க,
ஓ, காட்டன் கிளாத்து.
காட்டன் கிளாத்துங்க.
சரிங்கக்கா.
இரநூத்தம்பது ரூபாய்ங்க ஆஃபருக்கு.
வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
இரநூத்தம்பது ரூபா ஓடுறாங்க லாங்கு. இரநூத்தம்பது ரூபாய்ங்க காட்டன்.
ஓகேங்கக்கா.
எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. காட்டனே உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா போடுறோம் பாருங்க லாங்கு ஆஃபர் ரேட்டுக்கு.
கிராண்டாக இருக்கும் பாருங்க. இதில் ஒரு ஏ லென்த்து.
ஆமாங்க, லென்த்துங்க நல்லா இருக்கும். எலாஸ்டிக் வச்ச மாதிரி நல்லா வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
பாருங்க, எல்லாமே கிராண்டாக இருக்குங்க.
கிராண்டாக இருக்குங்கக்கா.
எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலுங்க.
ம்,
எதுவுமே மிஸ் பண்ணாமல் பாருங்க. வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாங்க, எந்த மாடல் வேணாலும். இதெல்லாம் இரநூத்தம்பது தான்.
பிடிச்ச மாதிரி.
கிளாத்து நல்லா இருக்கும், ஹெவி கிளாத்.
ஓகேங்கக்கா.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாருங்க, இரநூத்தம்பது ரூபாய்ங்க.
சூப்பருங்கக்கா.
பாருங்க,
அருமையாக இருக்குது பாருங்க. நியூ மாடல் தான்.
எல்லாமே நியூ கலெக்ஷன் தாங்க. அதனால மாடலுக்கு ஒரு ஒரு பீஸ் போடுறோம். இன்னும் வந்தீங்கன்னா நேரில் இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாங்க. இது பாருங்க, அடுக்கு வந்து இது வந்து செப்பரேட் கோட்டு தாங்க. கோட்டு கழட்டிக்கலாம் அந்த மாதிரி தாங்க. இதெல்லாம் இரநூத்தம்பதுங்க.
ஓகேங்கக்கா. ஓகே.
இப்போ வந்து காலேஜ் போகிற பொண்ணுங்க எல்லாம் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு எல்லாம் நீட்டாக இப்போ இந்த மாதிரி தானே கேட்குறாங்க. சிந்தடிக்கு சுடிதார் செட்லாம் யாரும் விரும்புறது இல்லைங்க.
ஆமாம், அதான் அதாங்க்கா.
இந்த மாதிரி தான் பார்க்குறாங்க இப்போ. அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் இருக்குதுங்க. பாருங்க, அது அடுக்கு வந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் இரநூத்தம்பது தாங்க.
சரிங்கக்கா.
பாருங்க, இது லாங்கு காட்டன்லேயே லாங்கு எல்லாமே இருக்கும்.
லாங் மாடல் கிராண்டாக இருக்குது. ஓகேங்க்கா.
நீ அடுத்தது பார்க்கலாங்க.
ஆ நெக்ஸ்ட் காட்டுங்க.
ம் டாப்பு மிடி தாங்க, முந்நூற்றி முப்பது ரூபாய்ங்க. நல்லா லாங்காக இருக்குது பாருங்க.
வெறும் முந்நூற்றி முப்பது.
என்னை விடவே பெரிய பொண்ணுங்க போடலாம், எவ்வளோ லாங்காக இருக்குது பாருங்க.
கிராண்டாக இருக்குங்கக்கா.
முந்நூற்றி முப்பது ரூபாய்ங்க. எக்ஸ்எல் முந்நூறுவாய்ங்க, டபுள் எக்ஸ்எல் முந்நூற்றி முப்பதுங்க.
சரிங்கக்கா.
இதெல்லாம் ஆலியா கட்டு செட்டுங்க முந்நூறுரூவா.
வெறும் முந்நூறு.
வெறும் முந்நூறுங்க செட்டு, ஃபேண்டோடைய செட்டு முந்நூறுரூவா உங்களுக்கு ஆலியா கட்டு.
பரவாயில்லைங்களே. இல்லை ஆஃபர் ரேட்டில்.
ஆஃபர் ரேட் போட்டுட்டு இருக்கிறாங்க, ஆடி ஆஃபருங்க. ஆஃபர் ரேட்டுக்கு உங்களுக்கு எல்லாம் இப்போ வீடியோ போட்டுட்டு இருக்குதுங்க பாருங்க.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
இது வந்து செட் ஆகிட்டு தாங்க, முந்நூற்றி இருபது ரூபாய்ங்க.
வெறும் முந்நூற்றி இருபது.
முந்நூற்றி இருபதுங்க செட்டு.
சூப்பருங்கக்கா.
பிளாசா செட்டோட வருங்க.
பலஸ் செட்டோட
பிளாசா செட்டோட வருங்க, முந்நூற்றி இருபது ரூபா.
இப்போ அருமையாக இருக்குது பாருங்கள்.
ஆமாங்க, கிளாத் எல்லாமே நல்லா இருக்குங்க. செட் ஐட்டம் ஆறு செட்டுங்க, ஆறு ஆறு பீஸ் ஒரு கட்டுக்கு.
ஓகேங்கக்கா.
எல்லாம் கட் ஐட்டம் தாங்க, சிங்கிளாக தரமாட்டாங்க, எல்லாம் கட்டாக தான் எடுத்துக்கணுங்க.
இப்போ சாம்பிளுக்காக பொம்மையில் போட்டு காட்டுறீங்க.
ஆமாம், பொம்மையில் போடுறதோட சரிங்க. எல்லாம் வியாபாரிகளுக்கு தான், ரீட்டெயில் கிடையாதுங்க.
ஓகே ஓகேங்கக்கா.
ஹோல்சேல் மட்டும்தான் ஆடி ஆஃபர் எல்லாமே.
ஐஸ்வர்யா டெக்ஸா ஹோல்சேல் தான்.
ஆமாம், ஹோல்சேல் தாங்க.
நம்மளுக்கு எத்தனை சேவாரம் கை ரோட்டில்?
ஆமாங்க, நாங்கள் முப்பது வருஷமாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
முப்பது வருஷம் வியாபாரம். சரி.
அதுக்கு முன்ன இருந்து அவர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கள் தா மாமனார் காலத்துலேருந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
தாத்தா ஐயர் காலத்துலேருந்தே ஜவுளி வியாபாரம் தான்.
ஜவுளியாக தாங்க எல்லாமே. ஆமாம், ஜவுளி முன்ன தயார் பண்ணணும், இப்போ இந்த மாதிரி.
ஓகே ஓகேங்கக்கா.
இது பாருங்க, முந்நூற்றி முப்பது ரூபாய்ங்க.
சூப்பருங்கக்கா.
நல்லா இருக்கும் பாருங்க, கிளாத்து நல்லா இருக்கும். இது வந்து மார்பிள் கிளாத்துங்க, நல்லா சுருக்கு சுருக்கு நல்லா இருக்கும், லப்பர் மாதிரி.
அருமையாக இருக்குது பாருங்க.
பட்டு கவுனுங்க பாருங்க, முந்நூற்றி முப்பது ரூபா தான் பட்டு கவுன்.
சரிங்கக்கா. பட்டு மாடலில் அருமையாக இருக்குது.
பட்டு மாடல் பட்டு கவுன் முந்நூற்றி முப்பதுங்க.
சூப்பருங்கக்கா. இவ்வளோ ஒர்க் வச்சே பாருங்கள்.
ஆமாம், ஒர்க் வச்சு உங்களுக்கு முந்நூற்றி முப்பது ரூபா தான்.
ஓகேங்கக்கா.
அடுத்து இது கோட்டுங்க, கோட்டு மாடல் பாருங்க, முந்நூற்றி முப்பதுங்க.
சரிங்கக்கா. இது ரேட்டுங்கக்கா? சூப்பருங்கக்கா.
இதெல்லாம் பெரிய பொண்ணுங்களே போடலாங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க, அகலமாக.
ஓகே.
இந்த மாதிரி கிராண்டாக இருக்கும் பாருங்க, சுடிதார் செட்டு சைனிங் கிளாத்லைங்க.
ஓ, சுடிதார் மாடல். சூப்பருங்கக்கா.
இதெல்லாம் ரேட் கம்மி தாங்க, முந்நூறுரூவாய்ங்க.
எவ்வளோங்கக்கா? வெறும் முந்நூறு.
ஆஃபர் ரேட் முந்நூறுரூவாய்ங்க. இதெல்லாம் ஆஃபருக்கு போட்டிருக்குங்க.
பா பரவாயில்லைங்கக்கா.
இதெல்லாம் முந்நூறுரூவாய்க்கு.
சூப்பருங்கக்கா.
இதெல்லாம் ஆஃபர் ரேட்டுங்க, முந்நூறுரூவாய்க்கு போட்டிருக்கேன் பாருங்க சுடிதார் செட்டு, டபுள் எக்ஸ்எல் நியூ மாடலில்.
ம் நியூ மாடலில்.
இதெல்லாம் முந்நூறுரூவாய்ங்க
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க. ஓகேங்கக்கா.
பாருங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க. ட்ரெண்ட்
இதெல்லாம் கலெக்ஷன் நேரில் வந்து இன்னும் கலர் பார்க்கலாங்க, எடுத்துக்கலாங்க.
ட்ரெண்டிங் மாடல் தான்.
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஆமாங்க.
ஓகேங்கக்கா.
நெக்ஸ்ட் வந்து லெகினுங்க.
சரிங்கக்கா.
லெகின் வந்து அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க, வெறும் அறுபத்தஞ்சுங்க.
வெறும் இருபத்தஞ்சி ரூபா. சரிங்கக்கா.
பாருங்க, கட்டு கட்டாக கலர் இருக்குதுங்க. வெள்ளை, சாண்டில் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம் பாருங்க. அறுபத்தஞ்சு ரூபா லெகினுங்க.
ஓகே.
அடுத்தது ஆங்கிள் பிட்டு நூறுரூவாய்ங்க.
சூப்பருங்கக்கா.
பாருங்க, லப்பர் கிளாத் மாதிரி ஆங்கிள் பிட்டு நூறுரூவாய்ங்க ஆங்கிள் பிட்டு.
வெறும் நூறுரூபா. ஓகே.
அடுத்து பிளாசாங்க நூற்றி பத்து ரூபா சாதா.
இப்போ பிளாசா அவ்வளோதான்.
சாதா பிளாசா நூற்றி பத்து ரூபாய்ங்க.
சரிங்கக்கா.
இதுலேயே பிரிண்ட் வந்து நூற்றி இருபதுங்க. அதுக்கு இதுக்கு பத்து ரூபா தான் வித்தியாசங்க. பாருங்க, பிரிண்ட் வந்து நூற்றி இருபது ரூபா பாருங்க, நல்லா நீட்டாக இருக்கும்.
பத்து ரூபா முன்ன பண்ண.
நல்லா பெரிய பொண்ணுங்களே போடலாம் அந்த மாதிரி சைஸ்.
ஓகேங்க. ஓகேங்கக்கா.
நூற்றி பத்து ரூபாய்ங்க பிரிண்ட்டு. அது இது வந்து பாருங்க சரி, நல்லா காட்டனுங்க. காட்டன்லேயே legging rubber cloth double pocket வச்சிருக்கு பாருங்க.
சரிங்கக்கா.
நூற்றி முப்பது ரூபாய்ங்க டபுள் பாக்கெட் வச்சு கிராண்டாக இருக்குங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க. ஓகே.
காட்டனுங்க பாருங்க, நல்லா காட்டன் லெகினுங்க.
காட்டன் கலர் தான். ஓகேங்கக்கா.
அடுத்து பிளாசாங்க.
ப்ளஸ் செட்டு வெறும் நூற்றி முப்பது தான்.
பிளாசா இது நூற்றி முப்பதுங்க. பேண்ட்டு மட்டும் சைனா பிளாசா நூற்றி முப்பதுங்க.
பரவாயில்லைங்களே.
பாருங்க, பிளைனும் இருக்குது, டிசைனும் இருக்குது. நூற்றி முப்பது ரூபாய்ங்க. எங்கேயும் கொடுக்க பிராண்டட் ஐட்டமாட்டம் நல்லா இருக்குங்க கிளாத்.
ஓகேங்கக்கா.
Palazzo set.
ம் சால் வந்து இருபத்தெட்டு ரூபாய்ங்க. சால் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். கட்டு கட்டாக சால் இருக்குது.
Okay okay shawl item.
வீடியோவில் பார்த்துக்குங்க சால். ஆமாங்க, அந்த பக்கம் கட்டு கட்டாக இருக்குது.
ஓகேங்கக்கா.
எந்தெந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாங்க சாலில்.
ஓகே, நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. சாட்டுங்க நூற்றி நாற்பது ரூபாய்ங்க. சின்ன பொண்ணுக்கு போடுறது டாப்பு நூற்றி நாற்பது ரூபாய்ங்க.
சரிங்கக்கா. நூற்றி நாற்பது ரூபா.
ஆஃபர் ரேட்டுங்க இது. நூற்றி நாற்பது ரூபாய்க்கு பாருங்க எத்தனை மாடல் வச்சிருக்கணும்னு பாருங்க. இருபது வயசு, பதினெட்டு வயசு, பாஞ்சு வயசு எல்லா சைஸ் இருக்குது பாருங்க. பாருங்க வித்தியாசமா இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலுங்க. ஷார்ட் டாப்புங்க நூற்றி நாற்பதுங்க.
நூற்றி நாற்பது.
வெறும் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட். வியாபாரிகளுக்கு மட்டும்தாங்க, ரீட்டில் கிடையாது. எல்லாம் ஹோல்சேல் தான்.
சரிங்கக்கா.
பாருங்க கோட்டு டைப்பு எல்லாமே வச்சிருக்கோம் பாருங்க. பிள்ளைங்க போடுறது எல்லாம் ஃபேண்ட்டுக்கு போடுறது செட் ஐட்டங்க எல்லாமே நூற்றி நாற்பது ரூபாய்ங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க.
கிராண்டாக, ரொம்ப கிராண்டாக இருக்குது.
ஆமாங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்கோம் பாருங்க.
ஓகேக்கா.
காட்டன்ல இருக்குது, சிந்தட்டிக்ல இருக்குது, எந்தெந்த கிளாத்து பனியன் கிளாத்ல இருக்குது, எல்லாமே ஒரே விலை தாங்க. நூற்றி நாற்பது ரூபா ஆஃபர் ரேட்டுங்க பாருங்க.
சரிங்கக்கா.
ஷார்ட் டாப் வந்து நூற்றி நாற்பது ரூபாய்ங்க.
நூற்றி நாற்பது மட்டுமே.
ஆமாங்க, நூற்றி நாற்பது ரூபா.
ஓகே.
அடுத்தது பார்க்கலாம். பாய்ஸ் ஐட்டங்க பாருங்க.
சரிங்கக்கா.
இது நூறுரூவா தாங்க பெடல்.
வெறும் நூறுரூபா.
வெறும் நூறுரூவாய்ங்க பெடல் ஐட்டம்.
ஓகே.
இதுலேயும் நூற்றி முப்பதுங்க. பொம்மை வச்சது இது நூற்றி முப்பதுங்க பெடல்.
நூற்றி முப்பது. ஓகேங்கக்கா.
அடுத்து கோட்டு செட்டுங்க நூற்றி முப்பது ரூபாய்ங்க பாய்ஸ் கலெக்ஷன்.
ஓகேங்கக்கா.
நேரில் வாங்க, இன்னும் கோட்டு கலெக்ஷன் அதிகமாக இருக்குது. பதினாறு பதினெட்டு நூற்றி முப்பதுங்க.
சாம்பிள் மட்டும்.
இருபத்தி முப்பது எடுத்தால் நூற்றம்பது.
ஓகேங்கக்கா.
இதெல்லாம் பாருங்க. சர்வானிலேருந்து அதே ரேட்டு தாங்க, நூற்றி முப்பது நூற்றம்பது அந்த மாதிரி தான் பாருங்க கோட்டு செட்டு.
கிராண்டாக இருக்குங்கக்கா.
ஆமாங்க, ஹோல்சேல் ரேட்டு தாங்க.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
சர்வானி இன்னும் விலை அதிகத்துலேயும் இருக்குங்க. இரநூத்தம்பது ரூபா இருக்குங்க. இரநூத்தம்பது இரநூறுல இருக்குங்க. அது அது இருபத்தெட்டு முப்பது பெரிய சைஸுங்க.
ஓகேங்க. ஓகேங்கக்கா.
பாய்ஸ் கோட் செட்டுங்க.
சரிங்கக்கா.
இது வந்து இரநூத்தி இருபதுங்க.
இரநூத்தி இருபது ரூபா.
இருபதுலேருந்து முப்பது வரைக்குங்க.
கிராண்டாக இருக்கு.
பாருங்க தனித்தனி பாக்ஸ் வந்துருங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பாக்ஸ் வருதுங்க.
ஓ, இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாக்ஸ். ஆமாங்க, இந்த மாதிரி பாக்ஸ் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாக்ஸ், ஆறு பாக்ஸ் வந்துருங்க உள்ள இந்த பாக்ஸுக்குள்ளே.
சூப்பருங்கக்கா.
இரநூத்தி இருபதுங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
கிராண்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் பாய்ஸ் இதுங்க ஃபேண்ட் ஷர்ட்டு இருபட்டு முப்பதுங்க.
சரிங்கக்கா. இருபத்தி முப்பது மாடல்.
இருபட்டு முப்பது மாடலுங்க.
சரிங்கக்கா.
லப்பர் சட்டுங்க, லாப்பா சட்டும்பாங்குது.
ஓ, லாபா செட்டு.
லப்பர் சட்டுங்க, இழுத்த லப்பர் மாதிரி வர்றதுங்க அந்த சட்டுங்க.
ஓகேங்கக்கா.
பேண்ட்டு பாருங்க. இதெல்லாம் செட்டு வந்துங்க இரநூத்தி நாற்பது ரூபாய்ங்க.
வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா.
வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா. இருபட்டு முப்பது சைஸுக்கு அப்படியே இருபது ரூபா அதிகங்க.
ஓகேங்கக்கா.
இரநூத்தி நாற்பது, இரநூத்தறுபது, இரநூத்தி எண்பது இது வந்துங்க.
சரி, ஓகேங்க.
அது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு. பாப்கார்ன் சட்டை இருக்குது பாருங்க.
ஓ, பாப்கார்ன் இருக்கு.
பாப்கார்ன்லேயும் இருக்குதுங்க பாருங்க.
பாப்கார்ன் ரேட் எப்படிங்கக்கா?
ஆமாங்க, பாப்கார்ன் ரேட்டு வந்துங்க ஸ்டார்டிங் வந்து இரநூத்தி முப்பதுங்க. இரநூத்தி முப்பது, இரநூத்தம்பது, இரநூத்தி எழுபதுங்க. அந்த மாதிரி பாப்கார்ன் சட்டுங்க.
பாப்கார்ன் மாடல்.
ஆமாங்க, ஒவ்வொன்றும் அப்படிங்க.
ஓகேங்கக்கா.
இது இரநூத்தி முப்பது, அது இரநூத்தி இருபது, இதுலேயும் முப்பத்தெட்டு நாற்பது எல்லா சைஸும் இருக்குதுங்க. பேண்ட் சட்டு எல்லா மாடலும் இருக்குதுங்க. ஃபுல் ஹண்ட்லேருந்து பாருங்க.
இல்லை, ஓகே.
ஃபுல் ஹண்டுங்க, பெரிய சைஸுங்க.
ஓகேங்கக்கா.
முப்பத்தாறு முப்பத்தெட்டுங்க.
எல்லாமே இருக்குது.
ஆமாங்க, இது வெறும் முந்நூறுரூவாய்ங்க. பெரிய சைஸ் பாஞ்சு வயசு போடலாம்.
வெறும் முந்நூறு.
முந்நூறுரூவாய்ங்க.
சூப்பருங்கக்கா.
ஃபுல் ஹண்டு சட்டை முந்நூறுரூவாய்ங்க.
பரவாயில்லைங்களே. ஆஃபர் ரேட்டுங்க கோய்.
ஆஃபர் ரேட்டுங்க. எல்லாமே ஃபேண்ட் சட்டு எல்லா மாடலும் இருக்குது பசங்களுக்கு. எது எது வேணாலும் வந்து எந்தெந்த சைஸ் வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாங்க.
ஓகேங்கக்கா.
ஓகேங்க. ஆ பழைய ஐட்டம் வந்து காட்டன் சாதா வந்து நூற்றி எண்பது, இரநூறு, இரநூத்தி இருபது, இரநூத்தி நாற்பதுங்க.
நெக்ஸ்ட்.
அது முன்ன போட்ட ஐட்டம். அது வேணாலும் அதில் எடுத்துக்கலாம். இது விலை எச்சில் லாபர் சட்டு எல்லாம் இருக்குங்க. பாப்கார்ன் சட்டு, லாபா சட்டு, மார்பிள் சட்டு இந்த மாதிரி எல்லாம் இருக்குதுங்க. இரநூத்தி இருபது, இரநூத்தி நாற்பது ஸ்டார்டிங் வந்துருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் சரிங்கக்கா.
ஓகே, பேண்ட்டுங்க இரநூத்தி முப்பது ரூபாய்ங்க.
வெறும் இரநூத்தி முப்பது ரூபா.
வெறும் இரநூத்தி முப்பது ரூபா வருங்க. லப்பர் ஃபோர் வே லைன் ஆ லைக்ரா ஃபோர் வேவுங்க.
லை லைக்ரா மாதிரி.
பெரிய ஆளுங்க போடுறது முப்பத்தி ரெண்டு முப்பத்தாறு சைஸ் அந்த மாதிரிங்க.
ஓகே. சரிங்கக்கா.
இதுலேயே காட்டன் பேண்ட் வருதுங்க. இரநூத்தம்பது ரூபாய்ங்க.
Two fifty.
Two ஃபிஃப்டிங்க இது. அதை விட இருபது ரூபா அதிகம்.
சூப்பருங்கக்கா.
இரநூத்தி முப்பது, இரநூத்தம்பதுங்க வருங்க. கலர் ஃபுல்லாக வருங்க. ஆறு ஆறு கலர் ஒரு காட்டன் பேண்ட்டு உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் வந்து ஆஃபர் ரேட்டுங்க நூற்றி எழுபதுங்க. பதினாறு பதினெட்டு நூற்றி எழுபதுங்க.
நூற்றி எழுபது ரூபா. ஓகேங்கக்கா.
பதினாறு பதினெட்டு சார்.
ஓகே.
இதெல்லாம் நூற்றி எழுபது ரூபாய் ஆஃபர் ரேட்டுங்க.
ஆஃபர். சூப்பருங்கக்கா.
நேரில் வாங்க, இன்னும் கலெக்ஷன் பார்க்கலாங்க. நூற்றி எழுபது ரூபாய்க்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாங்க. பதினாறு பதினெட்டு தான், நூற்றி எழுபது ரூபாய்ங்க.
சரிங்கக்கா.
அடுத்தது பாருங்க, இது இரநூறுவா, வேறு இரநூறுங்க.
வெறும் இரநூறு. சூப்பருங்கக்கா.
மாடல் பொறுத்து ரேட்டுங்க இதெல்லாம். இது பாருங்க, இரநூத்தி முப்பது ரூபாய்ங்க. வெஸ்டர்னுங்க, இரநூத்தி முப்பது ரூபாய்ங்க. இருபது டு இருபத்தி நாலு கிராண்டாக இருக்குங்க.
கிராண்டாக இருக்குது.
சின்னது எடுத்தீங்கன்னா இரநூறுவா, பெருசு இரநூத்தி முப்பதுங்க.
ஓகேங்கக்கா. நியூ மாடலாங்க்கா?
நியூ மாடல் எல்லாம் நியூ மாடல் கலெக்ஷன் தான் காமிச்சிட்டு இருக்கிற பாருங்க. இதெல்லாமே இதெல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ஆஃபர் ரேட்டுக்கு தரங்க.
ஓகேங்க.
இரநூத்தி முப்பது ரூபா ஆஃபர் ரேட்டுங்க.
ஓகேங்கக்கா.
இது இருபது டு இருபத்தி நாலுங்க. பெரிய சைஸ் தான் வரும், மூணு சைஸ் வருங்க.
இல்லை, ஆடி ஆஃபரில்.
ஆடி ஆஃபர் பாருங்க.
ஓகே, சூப்பராக இருக்குங்கக்கா.
வெளி பதினாறு பதினெட்டு வருங்க.
சரிங்க,
அது இரநூறுவா, இது இரநூத்தி முப்பது ரூபாய்ங்க. பாருங்க, கலெக்ஷன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி.
அவ்வளோதான்.
எல்லாம் வெஸ்டர்ன் டைப் தாங்க. பாருங்க,
கிராண்டாக இருக்குங்கக்கா.
கிராண்டா இருக்குங்க. கிளாத்து நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து தெளிவா இருக்குங்க ரகமே. இரநூத்தி முப்பது ரூபாய் நல்லா வெஸ்டர்ன் டைப்ல எடுக்கலாங்க.
ஓ,
இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாரு.
ஓகேங்கக்கா.
எல்லாமே நல்லா வருங்க, நல்லா இருக்கும். கிளாத் நல்லா இருக்குங்க. அப்படின்னு சைனிங் வருங்க, புசு புசுன்னு ஆடுது பாருங்க, அப்படியே ஆப்பிள் கிட்ட மாதிரி.
கிராண்டாக இருக்கு, கிராண்டாக இருக்குங்கக்கா.
இதெல்லாமே இரநூத்தி முப்பது ரூபாய்ங்க. சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுங்க.
ஓகே,
நல்லா கண்டிப்பா ஐஸ்வர்யா டெக்ஸ் வாங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பா எல்லா கலெக்ஷனும் ஒரு நல்லா அள்ளிட்டு போகலாம் ஆடி ஆஃபர்ல.
ஓகேங்கக்கா.
ஆமா, கண்டிப்பா பாருங்க, காம்போ ஆஃபர் இருக்கு. அதையும் கண்டிப்பா மறக்காம பாருங்க. வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, பேர் போடுங்க. வாட்ஸ்அப் ஆயின்னு மட்டும் போடாதீங்க, பேர் கண்டிப்பா போடுங்க, ஊர் போடுங்க. ஹோல்சேல்னு சொல்லி போடுங்க. ரீட்டைல் கண்டிப்பா கிடையாதுங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபாய்ங்க.
ஓகே, நன்றிங்க.
நன்றிங்க.